ஆடி கிருத்திகையை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்து வழிபாடு. பேரணாம்பட்டு ஏரிக்குத்தி கிராமத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்து வழிபாடு செய்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு ஒன்றியத்திற்குட்பட்ட ஏரிக்குத்தி ஊராட்சியில் உள்ள கிராமத்தில் வருடந்தோறும் பக்தர்கள் காவடி எடுத்து வழிபாடு செய்வது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று ஆடி கிருத்திகையை முன்னிட்டு கிராமத்தில் காவடி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி சோக்கன் பாபு, முன்னாள் கவுன்சிலர் கோபி ஆகியோர் தலைமை வகித்தனர். பேரணாம்பட்டு ஒன்றிய பெருந்தலைவரும் ஒன்றிய செயலாளருமான சித்ரா ஜனார்தனன், பேரணாம்பட்டு நகரமன்ற துணைத் தலைவரும் திமுக நகர செயலாளருமான ஆலியார் ஜுபேர் அகமத் மற்றும் ஒன்றிய செயலாளர் டேவிட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். ஏரிக்குத்தி கிராமத்திலிருந்து பதினெட்டுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் காவடிகளை எடுத்துக்கொண்டு அரோகரா என்று கோஷங்கள் இட்டு பம்பை வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகளான இஸ்லாமியர்கள் வசிக்கும் வீதிகளில் வலம் வந்தனர். அங்கு காவடி எடுத்து வரும் பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் தண்ணீர் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கினர். காவடிகள் பேரணாம்பட்டு பேருந்து நிலையம் வரை வந்தடைந்தது. Vellore A D S P Kodeeswaran, Gudiyatham D S P Ravichandran, Pernambut inspector Rukmangadan மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் காவடி எடுத்து வந்த பக்தர்கள் உமராபாத் மலைப்பகுதியில் உள்ள கைலாசகிரி மலைக்கு சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.